Hi friends, chapati, puri, dosa இது கூடலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான மஷ்ரூம் கிரேவி தான் செய்ய போகிறோம். இது வந்து சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி கூட மட்டும் இல்லை, நம்ம மதிய ரைஸ் கூட வச்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தேங்காய் பால் சாதம், அப்புறம் நெய் சாதம், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிடவும் அட்டகாசமாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மஷ்ரூம் கிரேவி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு நூற்றி ஐம்பது எம்எல் வந்து நீங்கள் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் லேசாக ஹீட் ஆனதும் மஷ்ரூம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த மஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தூள் போட்டு ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஆயிலே வேகணும். நம்ம தண்ணியை கொஞ்சம் கூட சேர்க்கலை. காளான் வேகும் பொழுதே பார்த்திங்கன்னா தண்ணி விடும். ஸோ அதுவே சரியானதாக இருக்கும். ஸோ இப்போ இது வந்து நல்லா எண்ணெயில் வேகட்டும். இப்போ வந்து இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு இதை வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க. காளான் வந்து எண்ணெயிலே வேகணும். இது கொஞ்சம் கூட தண்ணி விட்டு நம்ம வேக வைக்க போகிறதில்ல. ஸோ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே எண்ணெயில் வேக வச்சுக்கோங்க. காளான் வந்து நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல. ஆனால் தண்ணி எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா வந்து வெந்து வரும். ஸோ இப்போ வந்து நல்லா காளான் வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு ரெண்டு உருளைக்கிழங்க சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். நான் வந்து ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்தாலே சரியாக இருக்கும்னா நீங்கள் ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு உருளைக்கிழங்கு வந்து சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து சேர்த்து செய்யும் பொழுது இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஒரு நான்வெஜ் சாப்பிட்றது போல் அந்த டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் நான் சேர்க்குறேன். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்த்து வதக்கினதும் இதுலேயும் வந்து நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. இதில் இருக்க எண்ணெயிலேயே இந்த காளானும் உருளைக்கிழங்கும் நல்லா வேகணும். ஸோ இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு வேகிற எண்ணெயில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சதும் இதை வந்து எல்லாம் ஒன்றோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு மஷ்ரூம் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இது வேகிற டைமில் நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அஞ்சு பல் பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பெரிய வெங்காயத்தை நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து நீங்கள் இது போல் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம அரைக்கிறது தான், கொஞ்சம் பெருசு பெருசாகவே நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க.
வெங்காயம் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு துண்டு வந்து இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி விட்டு ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்கு மஷ்ரூமெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இதில் ஒரு பெரிய தக்காளியை நான் வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு காரத்துக்காக ரெட் சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே மல்லித்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம சேர்க்குற மசாலா இவ்வளவு தான். மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சாச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வெங்காயம் அரைச்சி இதே மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டு அந்த தண்ணியும் வந்து இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க வெங்காயம் இந்த வெஜிடபிள்ஸோட நல்லா வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணும். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டியாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி வச்சுக்கோங்க. இல்லை இந்த கிரேவியே ஓகே தான் அப்படின்னா நீங்கள் இந்த இதில் வந்து தண்ணி சேர்க்க வேணாம். நல்லா கொதிக்க வச்சு கொரியண்டர் லீஃப் போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு இதில் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். எனக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி தேவைப்படுது, அதனால் நான் கால் கப் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த அளவு நல்லா கொதித்ததும் இதில் அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி, அரை கைப்பிடி அளவு புதினா, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இந்த கிரேவியோடு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வரும் பொழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கட்டி தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து புளிப்பு இல்லாமல் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும் பொழுது இந்த அளவுக்கு நல்லா வந்து கொதித்து வரணும். ஸோ இப்போ வந்து தயிர் சேர்த்துட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. இதை ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம மூடி போட்டு வச்சு லோ ஃப்ளேமில் கொதிக்க வச்சுக்கலாம். மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதித்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம சேர்த்துருக்க வெஜிடபிள்ஸும் நல்லா வந்து வெந்து வரும். இந்த மஷ்ரூம் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம் பாருங்கள், அதுவும் சூப்பராக வெந்திருக்கும். ஆல்ரெடி முக்கால் பாகம் வந்து எண்ணெயில் வேக வச்சு தான் நம்ம வந்து கிரேவி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேயே சூப்பராக வெந்து வந்திருக்கும்.
இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்பொழுது நல்லா வீடு ஃபுல்லாக ஒரு வாசனையாக இருக்கும். சாப்பிட்றக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சம் கசூரி மேத்தி வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வந்து தூவிக்கோங்க. நான் வந்து இதில் ஃபைனலாக டேஸ்ட்டுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு மஷ்ரூம் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இன்னுமே கிரேவியாக வேணும்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இன்னும் நல்லா திக்காயிடும். ஸோ சாதத்தோடு வச்சு சாப்பிட நமக்கு இந்த அளவுக்கு கிரேவி இருக்கணும். அதனால் நான் இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் மறக்காமல் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.